எடுத்து
ரெண்டு ரெண்டு ஓலையா சேர்த்து வச்சு அம்மா அந்த ஓலையை தச்சு பக்கத்துல வச்சுட்டு அம்மா என்ன செஞ்சாங்கன்னா சஞ்சீவமலை சென்று மூலிகை பச்சளையை பறிச்சு கொண்டு வந்து அம்மா அதை ஒரு லேவியமா கடைஞ்சி கடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா சென்று ஆமா கடைந்து ஆமா
ஏன்னா நம்ம மகனுக்கு பனையிலிருந்து கீழே விழுந்தா பிள்ளைக்கு உயிர் சேதம் வரக்கூடாது என்று அம்மா அந்த சஞ்சீவ மூலிகை பச்சையில கொண்டு வந்து சிரட்டையில வச்சு அம்மா அதை கடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
வரக்கூடாது. ஆமா
இந்த மகன் என்ன செஞ்சாரு?
என்ன என்ன செய்கிறார்?
அப்படியே கும்பிடுமனை எல்லாம் ஒதுக்கி வேலையை முடித்து அங்க பனையில ஏறி அங்க கலசத்தை பார்க்காரு.
ஆமம்மா ஏறி
கலசம் ஃபுல்லா நிறைஞ்சி பதனி அப்படியே பாலா நிக்கி.
நிக்கி நிக்கி.
அப்ப அம்மா பத்திரகாளி நினைச்சா, உண்மையிலேயே நம்ம தாயை நினைச்சா இந்த பதனியை அப்படியே கொண்டுட்டு வந்து நம்ம கீழே வச்சு கும்பிடுதானா, அல்லது இந்த பதனியை என்ன செய்தாம்னு பாப்பாம்னு அம்மா லேசா அந்த பதனிக்கு மனத்தை கொடுத்தாள்.
ஆமா நினைச்சா கும்பிடுதானா? ஆமா ஆ மனத்தை கொடுத்தாள்.
மனத்தை கொடுத்த உடனே பனையில ஏறி அப்படி கீழே கலசத்தை பார்த்த உடனே கமகமா என்று அந்த பதனி மணந்த உடனே மகன் கீழே பார்த்தாரு.
ஆமா பார்த்த உடனே ஆமா பார்த்தார்.
அம்மா கீழே உட்கார்ந்து அந்த லேவிய மூலிகைய அம்மா அங்க கடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அம்மா பார்க்கலே என்று மூணாவது மகன் கருக்குவேல் பாண்டி அந்த நெஞ்சி மட்டையில குப்பரை படுத்து கொண்டு இரு கரத்தால கலையத்தை கையிலெடுத்து அவர் வாயாதியில வைத்தல்லவோ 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 இந்த பதனியே தான் குடிக்காரங்க குடிக்க
ஆமா பார்க்கல என்று கற்குவேல் பாண்டி படுத்து கொண்டு கையில் எடுத்து ஐயோ குடிக்காரையா வாயவேலே வைத்தல்லவோ வைத்தல்லவோ
வைத்தல்லவோ வைத்தல்லவோ.
வாயவேலே குடிக்காரையே குடிக்காரே குடிக்காரே.
அப்படியே பதனிய குடிக்கும் போது வாயில ரெண்டு கடவாவிலே இருந்து அந்த பதனியானது சொட்டு சொட்டுன்னு கீழே விழுது.
குடிக்கும் போது ஆமா
அப்படியே பட்டு பட்டுன்னு கீழே விழுந்து பத்திரகாளி பட்டு சேலை நனையுது.
பட்டுச்சேலை நினைக்கிறது.
பட்டு சேலை நனைஞ்ச உடனே அம்மா மேல ஏறிட்டு பார்க்க மகன் ரெண்டு கைட்டும் கலையத்தை பிடிச்சி வாயை வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கத பார்த்தா.
நினைந்த போது ஆமா
இப்ப நம்ம தாயின்னு அறியாம எச்சி படுத்தி பதனிய குடிக்கான் என்று கோபத்துல அந்த அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுமா?
பார்த்தா மதியாமல் குடிக்கான என்று என்ன?
இந்த மூலிகை பச்சைல லேபியம் கடைஞ்சாங்கல்ல, அதை சிரட்டைய அப்படியே எரிஞ்சிட்டு நிமிந்த பணம் இன்னுமா குனியாத
ஆமா எரிஞ்சிட்டு நிமிர்ந்த பணம் இனிமேல் குடியாத
என்று வாக்க கொடுத்துட்டு அம்மா பாஞ்சிட்டா.
பாய்ந்தாள்.
இவ மலமலமலன்னு கீழே இறங்குனா நம்ம அம்மா கோபத்துல போறாங்களே என்று கீழே இறங்கி பார்த்தா அந்த சிரட்டை பனைக்கு விட்டு ஒரு பத்து அடிக்கு அந்த பக்கம் விழுந்து கிடக்கு.
ஆமா போறாங்களே இறங்கி விழுந்து கிடக்கு.
சிரட்டை எரிஞ்ச நிமிஷம் அங்கிருந்து அணில் வந்தது.
ஆமா சரி
அந்த சிரட்டையில இருந்த லேவியத்தை சாப்பிட்டது.
சாப்பிட்டது.
அதை சாப்பிட்டுட்டு அது போயிட்டு அங்கிருந்து அதுக்கு அடுத்தால ஒரு ஓனா வந்தது.
ஆமா. வந்தது.
இருந்ததை அந்த ஓனான் தின்னது, அதுவும் போயிட்டு அது என்னதான் திருட்டு போகுத என்று மகன் மூணாவது மகன் வந்து அந்த சிரட்டையை எடுத்து அந்த சிரட்டையில இருக்க லேவியத்தை வலிச்சு முட்டு கைக்கு கீழே முட்டுக்காலுக்கு கீழே தடவிட்டாரு.
ஆமா. சரி. ஆமா. எடுத்து ஆமா. வலித்து ஆமா. தடவிட்டாரு.
அதுதான் பாருங்க, இன்னைக்கு பனையில இருந்து நம்ம பத்திரகாளி பிள்ளை கீழே விழுந்தா முட்டுக்காலுக்கு கீழே ஒடியாது, முட்டு கைக்கு கீழே ஒடியாது.
ஆ. கீழே விழுந்தா. ஆமா. சரி.
ஒண்ணு சப்புன்னு கீழே விழுந்து இடுப்பு போகும், இல்லைன்னா மல்லாக்க விழுந்து முதுகு போகும்.
ஆமா. சரி.
ஆகையினாலே இவர்கள் கதை இப்படி இருக்க, மூணாவது மகன் பனை ஏறி பிழைச்சிக்கான்னு வரத்தை கொடுத்தா மூணாவது மகன் அம்மாவை கஷ்டப்படுத்தினாரு, பனை ஏறி இன்னைக்கு பிழைக்காரு.
ஆமம்மா. எப்படி இருக்க? ஆமா. விளைக்காரு.
அவருக்கு பேர் தான் கருக்கு பட்டையர்.
ஆமா.
அந்த மூணாவது மகன் வேலையை பார்த்து முடிச்சிட்டு நாலாவது மகனை கூப்பிட்டு, மகனே நாலாவது மகன் என்ன வேலை செய்ய போறேன்னு சொல்ல, பாண்டிய மன்னனுடைய அரண்மனையில வாழை தோட்டக்கு தோட்டத்துக்கு காவலுக்கு இருந்தாரு.
பார்த்து முடித்துட்டு. ஆமா. ஆமாம்மா. ஆமா.
அப்ப பார்த்தார்கள் பாண்டிய மன்னன், நம்ம காவல் இருக்கக்கூடிய இடத்துல அந்த நாடார் குல மக்கள் வந்து காவலுக்கு இருக்காங்களே, இவனை இல்லாதும் பொல்லாதையும் சொல்லி இந்த பாண்டிய மன்னன் கோட்டையை விட்டு விரட்டணும் என்று பாண்டியன்மார் ஒன்னா சேர்ந்து வாழை தோட்டத்துக்கு காவல் இருக்கார் அல்லவா, இந்த காவல்ல இருக்கக்கூடிய வாழையில இருபது வாழையில இருபது வாழை கொலைய வெட்டி அவங்க ஒளிச்சு கொண்டு போயிட்டாங்க.
பாண்டிய மன்னன் இடத்துல இருக்காங்களே, விரட்டணும் ஆமம்மா. இருக்காரல்லவா? ஆமா. வெட்டி ஆமா.
பாண்டிய மன்னன் மறுநாள் காவலுக்கு வந்தாரு.
வந்தாரு.
வந்து இந்த வாழையை பார்க்காங்க, இருபது வாழையில இருபது வாழைத்தார கொலையை காணவில்லை.
ஆமா. ஆமா.
அப்ப சொல்லுதாங்க, பத்திரகாளி பிள்ளைன்னு இங்க வேலை கொடுத்தீங்களே, இருபது வாழைத்தார வித்து எங்க கொண்டு வெட்டி கலாண்டு வித்துட்டான், இவனை நீங்க என் தண்டனை கொடுங்கன்னு ஒரு காவல்காரர் சொல்லுதாங்க.
என்ன? ஆமா. வித்துட்டான். சரி.
உடனே தாய் பத்திரகாளியை நினைச்சு அழும்போது பத்திரகாளி வந்து அந்த வாழையை பெரம்ப கொண்டு தட்டி சலத்தை தெளித்தான்.
அழும்போது ஆமா. தெளித்தாள்.
அதாவது வெட்டின வாழையில ரெண்டு கொலை, வெட்டாத வாழையில ஒரு கொலை.
ஆமா. ஆ ரெண்டு கொலை, ஒரு கொலை.
மறுநாள் பாண்டிய மன்னன் வந்து பார்த்தாரு, வாழைத்தார வெட்டின கொலையில வந்து ரெண்டு ரெண்டு தார் கிடக்கு.
பார்த்தார். ஆமா. சரி.
உடனே பாண்டிய மன்னன் சொல்லுகிறாரு, அதாவது சான்றோர் குலம் சத்திரியர் குலம் நாடார் குலவனர் பிள்ளையை நீங்க களவு சாட்டினதுனால இன்று முதல் என்றென்றைக்கும் ஒரு வாழையில இரண்டு கொலை கண்ட வள்ளல் என்று வழங்கட்டும், பேர் வழங்கட்டும் என்று மூன்றா நாலாவது மகனுக்கு வேலையை கொடுத்தார்.
ஆமா. என்ன? ஆமா. ஆமா. என்றென்றைக்கும் ஆ பேர் விளங்கட்டும். ஆமா. கொடுத்தார்.
உடனே அஞ்சாவது மகனை கூப்பிட்டு கேட்க, அஞ்சாவது மகன் காவேரி பூம்பட்டணத்துல அங்க செட்டிமாறு தெருவுல போய் அங்க வேலை பார்த்தாரு.
ஆமம்மா. ஆமா. பட்டணத்திலே பார்த்தார்.
அவன் என்ன செஞ்சான் தெரியுமா?
என்ன?
அவன் அங்கிருந்து ஒரு சண்டிய வருவான், ஒரு சங்கு முத்த அள்ளி அள்ளி இப்படியே சாக்கில போட்டு தினமும் போவான்.
வருவான். ஆமா. சரி.
இதை என் பத்திரகாளி பிள்ளை பார்த்தாரு.
பார்த்தார்.
இவன் ஒரு சண்டியை வந்து முத்த அள்ளிட்டு வரான், கடையில அவ்வளவு பேரும் பட்டறையில இருக்கீங்களே என்று செட்டிமார் இடத்துல சொல்ல, அப்பா அவங்களால என்னால ஒண்ணும் செய்ய முடியலன்னு சொல்ல, இந்த சண்டியனை நான் அடக்கி காட்டுதேன், எனக்கு என்ன தருவீங்கன்னு கேட்டார்.
இருக்கீங்களே ஆமா ஆமா ஆமா
அப்ப அவர் செட்டிமார் சொன்னாங்க, இந்த சண்டியனை நீ அடக்கிட்டேன்னா என் பொண்ணை உனக்கு கட்டி தந்து இந்த காவேரி பட்டணத்துல ஒன்னு தோல்ல தூக்கி வச்சு இந்த ஊரை ஒரு ரவுண்ட் அடிச்சிருந்தேன் என்று அந்த செட்டியார் சொல்ல, அந்த சண்டிய மறுநாள் வந்தான், முத்த அள்ளுனா அந்த சண்டியனோட சண்டை போட்டு அந்த முத்துச்சாக்க பிடுங்கி பிடுங்கினார்.
கேட்டார். என்ன? அடக்கிட்டேன்னா ஆமா ஆ தூக்கி வச்சு ஆமா சொல்ல அள்ளுனா சண்டை போட்டு பிடுங்கி ஆமா
உடனே செட்டியார் பார்த்தாரு, அந்த அஞ்சா- அஞ்சாவது ஆறாவது மகனுக்கு பெண்ணை கொடுத்தார்.
பொண்ணை கொடுத்தார்.
கொடுத்து அந்த மகனை இணைஞ்சார் தோல்ல தூக்கி வச்சு காவேரி பூம்பட்டணத்தை ஒரு சுத்து சுத்தி கொண்டாந்து கீழே விட்டார்.
ஆமா தூக்கி வைத்து ஆமா கீழே விட்டார்.
அந்த மகனுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன?
அதான் இன்னைக்கும் சொல்லுவாங்க, செட்டி தோளேறும் பெருமாள்.
ஆமா ஆ செட்டி தோளேறும் பெருமாள்
செட்டி தோளேறும் பெருமாள் என்று ஒரு பேரை கொடுத்து ஒரு சங்கு சண்டியம் வச்சிருந்தது, ரெண்டாவது சங்கு மகன் வச்சிருந்தது.
பேரை கொடுத்து ஆமா மகம் வச்சிருந்தது.
ஆகையினால ஒரு சங்கு அவர் வச்சிருந்த சங்கு ரெண்டு சங்கு கையில பிடிச்சாமல்ல, அதுதான் இன்னைக்கு சான்றோர் குல மக்கள் மக்களுக்கு ரெண்டு சங்கு வச்சு முழங்குவாங்க.
ஆமா சரி. ஆமா ஆமா ஆ சரி.
மத்த சமுதாயத்துல என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன?
பெரிய கல்யாணம் முடிஞ்சு போகும்போது ஒரு சங்கை வச்சு ஊதுவாங்க.
ஆமா
ஆனால் நம்ம சான்றோர் குல மக்களுக்கு ரெட்டை சங்கு.
சரி.
அந்த மகன் அந்த வேலையை பார்த்தார். அடுத்த மகனை கூப்பிட்டு, அப்பா நீ என்ன வேலை பார்க்க போறான்னு.
ஆமாம்மா. கூப்பிட்டு ஆமா
அந்த மகன் ஓடி போய் படித்திராசை எடுத்தார்.
ஆ திராசை எடுத்தார்.
படித்திராசை எடுத்த உடனே, நீ இந்த படித்திராசை எடுத்ததுனால நீ இன்னையில இருந்து நீ வியாபாரம் பார்த்து பழச்சிக்கோ.
ஆமா ஆமா பழச்சுக்கா பழச்சுக்கா.
நீ கத்திரிக்காய் வித்தாலும் சரி, மாங்காய் வித்தாலும் சரி, பாத்திரம் வித்தாலும் சரி, நீ இந்த படித்திராசை வச்சு நீ வியாபாரம் பார்த்து பழச்சிக்கோ என்று அந்த மகனுக்கு வேலையை கொடுத்தார்.
ஆமா பழச்சுக்கா கொடுத்தார்.
அடுத்த மகனை கூப்பிட்டு, நீ என்ன வேலை பார்க்க போறேன்னு கேட்டார்.
ஆமாம்மா.
இந்த கடைக்குட்டி மகன் ஓடி போய் கொடிக்கால போய் சேர்ந்துட்டாரு.
கேட்டார். ஆமா சரி.
அவர் இளைஞர் எல்லாம் வாழை அவத்தி கவத்தி எல்லாம் ஊனி அதுல கொடிக்கால போட்டு அவருக்கு கொடிக்கால வேலையை அங்க பாத்துக்கிட்டு இருக்காரு.
போனி ஆமா ஆமா ஆ கொடுத்தார்.
உடனே அவருக்கு அவருக்கு ஒரு உத்தியோகத்தை கொடுத்தார். அவங்க என்ன தெரியுமா?
என்ன?
அவர் தான் இன்னைக்கு கொடிக்கார் சாணா பிள்ளை என்று சொல்வார்கள்.
ஆமா
ஏழு மக்களுக்கும் ஏழு வேலையை கொடுத்து, ஆனா கொடிக்கா போடுறவங்களுக்கு நம்ம அவங்க மத்த நாடா இருக்கும் அவங்களுக்கும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு எடுக்க மாட்டாங்க.
கொடுத்து ஆமா ஆ ஆமா சரி.
ஆகையினாலே அது அந்த காலம். இப்ப எல்லாரும் பொண்ணை கொடுக்காங்க, பொண்ணை எடுக்காங்க.
ஆமா ஆமாம்மா.
ஆகையினாலே ஏழு பிள்ளைகளுக்கும் ஏழு வேலையை கொடுத்தார்.
வேலையை கொடுத்தார்.
அண்ணனாகப்பட்ட கண்ணனை நைத்தார்.
நினைத்தார்.
கண்ணனை நைத்த உடனே பத்திரகாளியை ஓடி வந்து சொல்லுதாரு, ரெண்டு பிள்ளைய கோரப்படுத்திட்ட, ஆனாலும் உனக்கு பத்து செரசுல ரெண்டு செரச கிள்ளினாரு.
ஆமா சொல்லுதாரு. ஆமா ஆ கிள்ளுனாரு.
பட்டாபுரத்து மதுரை மாநகரத்துல பாண்டிய மன்னன் கோட்டையில வடகு கோட்டை வாசல்ல பத்திரகாளியை அடைச்சிட்டாரு.
ஆ அடைச்சிட்டாரு.
ஏ பாண்டிய மன்னா, உன்னாலத்தானே நீதானே பட்டத்து மதையானையை வச்சு என் பிள்ளை ரெண்டு பிள்ளைய நீ கோரப்படுத்தின.
ஆமா கோரப்படுத்தின
இப்ப ரெண்டு செரச கிள்ளி எட்டு செரசோட என் தங்கச்சியை உள்ள அடைச்சிருக்கேன், நீ என்ன செஞ்சாலும் சரி.
அடைச்சிருக்கேன். சரி.
அடைச்சாரு. அவர் பாட்டுல திருப்பார் கடல் போயிட்டாரு.
ஆமா
உடனே என் தாய் பத்திரகாளி அந்த எட்டு சிரசோட மதுரை மாநகரத்தில
மதுரை நகரத்திலே.